வணக்கம். மே 1 உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு vellakovil மகாத்மா காந்தி நற்பணி மன்ற அறக்கட்டளை, ஆயிரம் நகர வைசியர் இளைஞர் அமைப்பு மற்றும் அரசு மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இரத்த தான முகாம் 1/5/2024 புதன்கிழமை அன்று ஆயிரம் நகர வைசியர் திருமண மண்டபத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே தினத்தில் இந்த மகாத்மா காந்தி நற்பணி மன்றமும் ஆயிரம் வைசிய நிறுவனத்தினரும் மற்றும் vellakovil அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இணைந்து இந்த இரத்த தான முகாமை நடத்தி வருகிறோம். இது வந்து இவங்களுடைய 55வது இரத்த தான முகாமை. எங்களுடைய mother blood bank Dharapuram blood bank சேவை நோக்கத்தோடு இவங்க வருஷத்துக்கு 2 தடவை வந்து கம்பல்சரி அக்டோபர் 2ஆம் தேதி அண்ட் மே 1 வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த சேவை வந்து மெயினாக கர்ப்பிணி தாய்மார்கள், இரத்த சோகை உள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பயன்படுகிறது. அதனால் அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய தேவைப்படுகின்ற பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்கிற தாய்மார்களுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். ஏன்னா சில இடத்துல வந்து ப்ரைவேட்லேயோ இதுலேயோ வந்து நம்ம காசு கொடுத்து தான் அந்த பிளட்டே வந்து அந்த பிளட் பேங்க்லேருந்து வாங்குகிறோம், ப்ரைவேட்லேருந்து. அது 1000 2000ன்னு வருது. இவங்க எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம வாலண்டியராக வந்து அந்த பிளட் டொனேஷனை வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த இரத்த தான சேவை வந்து செய்கிறதுக்கு உண்டு வந்து எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மகாத்மா காந்தி நற்பணி மன்றத்தினுடைய பணிகள் மேல்மேலும் சிறக்க மனமாற வாழ்த்துகிறோம். நன்றி.
அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வருட வருடம் உழைப்பாளர் தினத்தன்றும் அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்றும் மகாத்மா காந்தி நற்பணி மன்றத்தினர் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த இரத்த தான முகாமின் மூலம் அரசு மருத்துவமனையில் பிரசவிக்கும் தாய்மார்களுக்கும் சிறு காயங்களுக்காகவும் உடல் உபாதைகளுக்காகவும் அறுவை சிகிச்சை செய்வதற்காக வரக்கூடிய நோயாளிகளுக்கு இரத்த தானம் அளிப்பதன் மூலம் சிறந்த பயனுள்ளதாக இருப்பதுடன் இரத்த தானம் அளிக்கும் நமக்கும் உடல் உபாதைகள் எதுவும் இல்லாமல் உடல் நல்ல ஆரோக்கியமான முறையில் மேம்பட்டு இருப்பது உண்மை. சிறப்பான இரத்த தான முகாமினை நடத்தி கொண்டிருக்கும் மகாத்மா காந்தி நற்பணி மன்றத்திற்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள் மற்றும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன நாள்? மே 1ஆம் தேதி தொழிலாளர்கள் தினம். இந்த நல்ல நாள்ல மகாத்மா காந்தி நற்பணி மன்ற அறக்கட்டளை ஒரு நல்ல காரியம் நடத்துறாங்க, ரத்த தான முகாம். இந்த ரத்த தானத்தை முகாமை பத்தி நான் கொஞ்சம் பேச வந்திருக்கேன். நாம் அனைவருக்கும் என்ன பந்தம்? நாம் ஆகிடலாம் ரத்த சொந்தம். உறவுகளாய் வாழ்ந்தால் மட்டும் ரத்த சொந்தம் ஆகிவிடுமா? இல்லை, இரத்த தானம் செய்து வாழ்ந்து வந்தால் நாம் இரத்த சொந்தமாகிவிடலாம். சாவின் அருகே சென்று திரும்பியவன் நம்மை தெய்வமாக கும்பிடுவான். ஊர் பெயர் தெரியாதவன் நம்மை உளமாற வாழ்த்துவான். உறைந்து போன ரத்தம் கூட உயிரோட்டம் பெற்றிடுமே. உரியவர்க்கு நீயும் தந்தால் அவர் உயிர் தந்து காத்திடுமே.
3 மாத இடைவெளியில் முழு மனதாய் ரத்தம் தந்திடலாம். மீண்டும் ஊரிடமே 2 நாட்களில். ரத்தத்தை விலைபேசி வியாபாரமாக்காமல் தானமாக நாமும் தந்து தரணி போற்ற தனித்து நிற்போம். பணத்தை தானம் செய்ய மனம் தயங்கினாலும் ரத்தத்தை தானம் செய்ய தயக்கம் கூடாது. தாய் தந்த நம்முயிரை இரத்த தானம் செய்து நாமும் தாயாவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மகாத்மா காந்தி அறக்கட்டளை மற்றும் ஆயிரநகர் வைசியர் இளைஞர் அமைப்பு அரசு மருத்துவமனையுடன் இணைந்து 55வது ரத்த தான முகாம் வந்து தாராபுரம் ரத்த வங்கிக்காக வந்து தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கோம். இந்த 55 முகாமும் தாராபுரம் அரசு ரத்த வங்கிக்கு தான் கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து ஒரு 150 யூனிட் வந்து ரத்தம் வந்து பெறப்பட்டு அரசு வங்கிக்கு கொடுக்குறோம். இது வந்து என்னென்னா ஒரு திருப்பூர் மாவட்ட அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேம்பாக வந்து அமையுது. இதுக்கு வந்து என்னென்னா மக்களிடத்துல ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா முதல் முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முகாமில் வந்து பெரிய அளவிலான ஒரு ரத்த தேவை பூர்த்தி செய்யறதுக்கு மக்கள் முன் வர மாட்டாங்க. இன்றைக்கி 150 யூனிட் கடந்து போயிட்டுருக்கு. இன்னும் வந்து ரத்த கொடையாளர்கள் வந்துட்டு இருக்காங்க. ஒரு மாபெரும் விழிப்புணர்வு வந்து ரத்த தான முகாம் மூலயமா நம்ம vellakovil பகுதியில் ஏற்பட்டிருக்கு. எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த மாதிரி வந்து இன்னும் வரக்கூடிய முகாம்களை தேவையான அவசர தேவைக்கான ரத்த தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை மகாத்மா காந்தி அறக்கட்டளை வந்து எப்பவுமே செய்யும். இதுக்கு பொதுமக்களுடைய ஆதரவு. இன்றைக்கு ரத்த தானம் செய்த அனைவருக்கும் தாராபுரம் ரத்த வங்கி, அரசு மருத்துவமனை vellakovil மற்றும் ஆயநகர் வைசியர் இளைஞர் அமைப்பு, கட்டடக் கலைஞர் சங்கம், மக்கள் மாமன்றம், நண்பர்கள் ஆட்டோ சங்கம், அனைத்து சங்கத்துக்கு சேர்ந்தவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஒரு கூட்டு முயற்சியின் அடிப்படையில் வந்து இன்றைக்கி நடந்த ரத்த தான முகாம் ஒரு வெற்றி பெற்றிருக்கிறதா நாங்கள் கருதுகிறோம். இதனால் ஒவ்வொரு முறையும் நாம் நடத்தக்கூடிய ரத்த தான முகாமுக்கு அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு மக்கள் சேவை செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் vellakovil மக்கள் மாமன்றத்தின் சார்பாக இந்த இரத்த தான முகாம் மகாத்மா காந்தி நற்பணி மன்றம் நடத்தும் இந்த மற்றும் ஆயிர நகர வைசியர் இளைஞர் சங்கம் நடத்தும் இந்த இரத்த தான முகாமிற்கு வந்து கலந்து கொண்டோம். இது அவர்கள் நடத்தும் ஒரு 55வது இரத்த தான முகாம். vellakovil நகரில் இது இந்த அற்புதமான ஒரு சேவையை மகாத்மா காந்தி நற்பணி மன்றம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு சின்ன செய்தி வந்து பொதுமக்களாகிய உங்களுக்கு vellakovil மக்கள் மாமன்றத்தின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னவென்றால், உலகத்தில் எந்த பொருளை வேணாலும் விலை கொடுத்து வாங்கிவிடலாம். ஆனால் குருதி, அதாவது ரத்தம் என்பது அப்படி அல்ல. அது மனிதனால் மட்டுமே கொடுக்க முடியும். நாளைக்கு நமக்கு ஒரு தேவை வரும் பொழுது இன்னொருவர் நமக்கு கொடுத்தால்தான் இந்த ரத்தம் நமக்கு கிடைக்கும். இது செயற்கையாக தயாரிப்பதற்கான முயற்சிகள் ஒரு பக்கம் நடந்தாலும் மக்கள் தானமாக வந்து செய்வதால் மிகவும் சிறப்பு. குறிப்பாக இந்த ரத்தம் என்பது யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். இது அற்புதமான ஒரு கொடை. மீண்டும் ஒரு முறை மகாத்மா காந்தி நற்பணி நன்றி மன்றத்தையும் ஆயிரம் நகர வைசிய சங்கத்தையும் பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். vellakovil ஆயிர நகர வைசிய சேவா சங்கம் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் இரத்த தான முகாமிற்கு இரத்த கொடையாளர்கள் இதுவரை கிட்டத்தட்ட ஒரு 150 பேருக்கு மேல் வந்துள்ளார்கள். மேலும் ஆயிர நகர வைசிய சேவா சங்கம் மற்றும் மகாத்மா காந்தி அறக்கட்டளை இணைந்து நடத்தும் 55வது ஆண்டு ஒவ்வொரு மே தினத்திற்கும் இரத்த தான முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு இந்த முகாம் பற்றிய விழிப்புணர்வு மிகவும் அதிகமாக இருப்பதால் ஒவ்வொரு வருடமும் இரத்த கொடையாளர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டு இருக்கிறது. மேலும் இரத்த கொடை என்பது ஒரு உயிர் காக்கக்கூடிய முக்கியமான அவசியமான ஒன்றாக இருப்பதால் மக்கள் அனைவருமே இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பகுதி நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டுமெனில் கீழுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் Sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.